அனுசாசன பருவத்திலே 108வது அத்தியாயத்துல சொல்றார், புண்ணிய தீர்த்தம் யாத்திரை போகணும்னு சொல்றீர், அது இந்த தர்மத்தினுடைய ரொம்ப முக்கியம். அப்ப தீர்த்த யாத்திரை போகணும்னா நிறைய பொருட்செலவாகுமே. நான் கங்கை கரைக்கு போகணுமே, யமுனை கரைக்கு போகணுமே, பிரம்மபுத்திராவுக்கு போகணுமே, நான் இருக்கிறது எங்கேயோ சுவாமி, எனக்கு தள்ளலை, வயசு 88, கால் எடுத்து கூட வைக்க முடியாது. அப்ப நான் எப்படி புண்ணிய நதியில தீர்த்தமாடுறது? எல்லாத்துக்கும் வழி சொல்லும் சனாதன தர்மம். இதை கேட்ட உடனே பீஷ்மாச்சாரியர் சொல்றார், தீர்த்தம் ரெண்டு வகைப்பட்டது தர்மபுத்திரா. ஒன்னு மானச தீர்த்தம், இன்னொன்னு பார்த்திவ தீர்த்தம். மானச தீர்த்தம், மானச தீர்த்தம்னா தீர்த்தம்ங்கிற சொல்லுக்கே இப்ப ரெண்டு அர்த்தம் சொல்லிட்டார் அவர். தண்ணீர்னு ஒரு அர்த்தம் சொல்றார், புனிதம்னு ஒரு அர்த்தம் சொல்றார். தீர்த்தம் தீர்த்தம்னா புனிதம்னு அர்த்தம், தீர்த்தம்னா புனிதம்னு அர்த்தம். நம்மாலே கங்கையில போய் குளிக்க முடியாத போலாம், யமுனையில போய் குளிக்க முடியாத போலாம். ஆனா இது செய்யலாம் இல்லையோ? எதுல இருந்துன்னு சொல்றார், ஒரு பெரிய குண்டம் இருக்கணுமே, தீர்த்தம் இருக்கணும்னா இப்ப தப்த குண்டம்னு சொல்றோம். பெரிய குண்டம் இருக்கணும், அது முழுக்க தீர்த்தம் இருக்கணும். எது குண்டம்? தைரியம்ங்கிற குண்டத்தில் சத்தியம்ங்கிற நீர் நிரம்பி இருந்தால் அதுல நீ குளிச்சுட்டியானால் கங்கையில தீர்த்தமாடின பலன்தான். அதனால கங்கைக்கே நம்மால போக முடியலன்னாலும் தைரியம், நாம் இருக்கும் இடத்துல தர்மத்தை கண்டிப்பா கடைபிடிக்க போறோம். எனக்கு 90 ஆட்டம் 95 ஆட்டம் பேச முடியாத போட்டோம், நினைவில்லாத போட்டோம், ஆனா அந்த தர்மத்தை எப்படியா நான் கடைபிடிப்பேன் சுவாமி என்கிற தர்மம். அந்த தர்மத்து முழுக்க சத்தியம்ங்கிற தண்ணீர். இந்த நிலையில நீ தீர்த்தமாடிட்டியானா அது கங்கையோ காவிரியோ யமுனையோ தாமிரபரணியோ அத்தனை தீர்த்தமா அதற்குள்ள சேர்ந்ததுதான். உனக்கு புனித தன்மையே கிடைத்துவிடும். அது ஆழமே அறியாததான மிக உயர்ந்த தெளிந்த சரஸ். அப்படிப்பட்ட மானச சரஸிலே பண்ணுவாய். உத்தியோக பருவத்திலே 112வது அத்தியாயத்தில் இருக்குது. யாரிடத்திலையும் ஒரு பக்தன் பாகவதன் அபச்சாரப்படக்கூடாது. இன்னொருத்தரை துன்புறுத்திடுறோம் இல்லையோ, அபச்சாரங்கிறமே, பகவத் அபச்சாரம், பாகவதாபச்சாரம், அசக்கியாபச்சாரம். ஒரு பக்தனான பிரகலாதனிடத்துல ஹிரண்யகசிபு அபச்சாரப்பட்டான், நரசிம்ம பெருமான் தோன்றி அழிக்கவே அழிச்சிட்டார். ஒரு பக்தனான ஹனுமானிடத்துல ராவணன் அம்பால அடித்தார், ராமனுக்கு வந்த கோபம் ராவணனே அடிச்சிட்டார். ஒரு திருப்பாணாழ்வாரிடத்திலே லோகசாரங்க முனிவர் அபச்சாரப்பட்டார், நம்பெருமாள் கதவையே சாத்தினுட்டார், திரும்பி போயிட்டு வான்னுட்டார். அப்ப பக்தனிடத்தில் அபச்சாரப்பட்டா பெருமான் தாங்க மாட்டார். அதுக்கு ஒரு கதை சொல்றார். சாண்டிலி சாண்டிலின்னு ஒரு சிறந்த பெண் தபஸ்வினி. அந்த சாண்டினி ஹிமாச்சலத்துல மலையடிவாரத்துல ஒரு குகைக்குள்ள இருக்கா. காலவன் காலவன் ஒருத்தர், அவர் விஸ்வாமித்திரர் இடத்துல போய் நிறைய பாடம் படிச்சார். விஸ்வாமித்திரர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டார். உனக்கு என்ன குருதட்சணை வேணும்னா, எல்லாம் பரவாயில்ல போயிட்டு வா கத்துண்டியேன்னா, இல்ல இல்ல உனக்கு ஏதான் நான் குருதட்சணை கொடுக்கணும்னா, அவர் கோபம் வந்துருச்சு. பாண்டான்னு சொன்னா பிடிவாதமா கேட்கறியோ இல்லையோ, இப்ப சொல்லுங்கள், 800 குதிரை எனக்கு வேணும், ஒரு காது மட்டும் பச்சையா இருக்கணும், உடம்பு முழுக்க வெளுப்பா இருக்கணும், எடுத்துன்னு வான்னுட்டார்.
இது எங்க போய் தேடுறது இப்போ? இதை போல ஒரு குதிரையே கிடைக்காதே, இவர் 800 குதிரை சொன்னாருன்னு இவருக்கு கருடன் மித்திரன், கருடன் இவருக்கு ரொம்ப வேண்டியவர். அதனால கருடன் பேர்ல ஏறி உட்காந்து இந்த 800 குதிரையை தேடுவோன்னு போறா. ஒரு இடத்துல 100 கிடைச்சது, ஒரு இடத்துல 50 கிடைச்சது, ஒரு இடத்துல கடைசியில 600 குதிரை வரைக்கும் தேடிட்டா மிச்சம் கிடைக்கவே இல்லை. அப்படி தேடின்னு தேடிட்டு போறச்சே மலையடி வாரத்துக்கு போய் நிற்கிறா. ஒரே ஆயாசம், சோர்வு. கருடனுக்கும் பசி, காலவனுக்கும் பசி. ரெண்டு பேரும் அந்த பெண்ணு தபஸ்வினி இருந்தாளே அவள் இடத்துல போய் நிற்கிறா. ஏன்னா ரொம்ப வயசானவாளா இருக்கீள், ரொம்ப சோர்ந்து போயிருக்கீளே, உங்களுக்கு தான் நான் சோறு கொண்டுறேன் அப்படின்னு நினைச்சுட்டு அவ குகைக்குள்ள போறா. அவ போய் எடுத்துன்னு வர்றதுக்குள்ள திரும்பி வந்து பார்த்தா கருடனுடைய சிறகெல்லாம் உதிர்ந்து போய் விழுந்துடுச்சு, எரிஞ்சு உதிர்ந்து விழுந்துடுத்து. பார்த்தவளுக்கு ஆச்சரியம், நான் போறச்சே உங்க சிறகு ஒழுங்காத்தானே இருந்தது, இதுக்குள்ள என்ன எடுத்து என்ன யாரிடத்துல அபச்சாரப்பட்டீர்னா? கருடன் சொன்னார், நான் மனசால ஒரு அபச்சாரம் இப்பதான் பட்டேன். என்ன பட்டாய்ன்னு அந்த பெண்ணுக்கு சாண்டிலின்னு பேர். அந்த சாண்டிலி இவரை பார்த்து கேட்டா அவர் சொல்றார், எங்கேயோ ஒரு குகையிலே ஒரு காட்டுல மலை குகைக்குள்ள இப்படி பரமபக்தி ஒருத்தி வாழ்ந்துட்டு இருக்காளே, இந்த பக்தை ஸ்ரீரங்கத்திலேயோ திருவேங்கடத்திலேயோ மேலக்கோட்டையிலேயோ திருக்குடந்தையிலேயோ வசத்தியான ஒரு திவ்ய தேசத்துல வாழக்கூடாதோ அப்படின்னு நான் நினைத்தேன். அதுக்குத்தான் என் சிறகு உதர்ந்து விழுந்துடுத்துன்னார். இதுல என்ன தப்பு? இப்போ ஒரு பரமபக்த திவ்யதேசத்துல வாழக்கூடாதுன்னு நினைக்க கூடாதுன்னா இவ வாழற இடம் திவ்யதேசம்னு நினைச்சிருக்கணுமா? அதை விட்டுட்டு இவ போய் திவ்யதேசத்துல இல்லைன்னு நினைச்சாரோ இல்லையோ, அது பெரிய அபச்சாரமா போய் கருடனுக்கே சரகு உதிர்ந்து படுத்தினால் கருடன் எப்படிப்பட்டவர், அவர் நினைச்சது என்ன சின்ன சமாச்சாரம், இதுக்கு போய் சரகு உதிர்ந்து போயிடும்னா அபச்சாரத்தின் கொடுமை புரிந்து கொள்ள வேண்டும். பாகவத அபச்சாரம் தான் அநேக விதம். நாம் ஆறான் ஒருத்தரை வச்சிருவோம், மனசால கெட்டு போடணும்னு நினைப்போம். இப்படி போய் அவரை சொல்றீரே, ஏன் சுவாமி அவரை கெடுக்கிறீர், அவர் மாட்டிக்கிறதுக்குன்னு திட்டம் வேற போடுறீரே, இதெல்லாம் எதுக்கு இப்போ என்ன கேட்டா நம்ம சொல்லுவோம், பாகவத அபச்சாரம் தான் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, இவர் பாகவதரே இல்லை.